சங்கீதம் 48, இராகம் காம்போதி. கடவுளின் ஈடு இணையற்ற நாடு குறித்த கோராகியரின் புகழ் பாடல். யெகோவா தேவன் மாண்பு மிக்கவர், சீயோனாம் திருமலையின் புகழுக்குரியவர். நமது மன்னர் ஆளுகின்ற நகரமும் அதுவே, அனைத்துலகும் மகிழ்ச்சியாக இலங்கிடச் செய்வார். தொலைவடக்கில் புனித மலை அமைந்திருக்குது, வடிவழகில் ஈடு இணை இல்லாதது. யெகோவா தேவன் மாண்பு மிக்கவர், சீயோனாம் திருமலையின் புகழுக்குரியவர். ஆண்டவர் தம் அரமனைகளில் வீற்றிருப்பதால் தமை தாமே கோட்டை என விளங்கச் செய்குவார். மன்னரெல்லாம் கூடி அங்கே கடந்து வந்தார்கள். நகரம் அதை பார்த்தவர்கள் திகிலடைந்தார்கள். பேறுகால பெண்களைப் போல் பயமடைந்ததால் அணிவகுத்து வந்தவர்கள் ஓட்டம் பிடித்தனர். யெகோவா தேவன் மாண்பு மிக்கவர், சீயோனாம் திருமலையின் புகழுக்குரியவர். தர்ஷீசின் கப்பல்களை கீழே காற்றினால் தகர்த்தெறிவீர் என்பதனை கேட்டிருக்கிறோம். ஆண்டவரின் நகரில் அதை நேரில் காண்கிறோம். இறைவன் அதை எந்த நாளும் நிலை பெறச் செய்வார். துதிக்கப்படும் இறைவன் என்றும் மிகவும் பெரியவர். நமது மன்னர் மாவேந்தர் அவரும் பெரியவர். யெகோவா தேவன் மாண்பு மிக்கவர், சீயோனாம் திருமலையின் புகழுக்குரியவர். பேரன்பால் உருகி நின்றோம் கோவில் நடுவிலே, நகரம் அதை உமது கரம் நிலை பெறச் செய்யும். பூவுலகின் எல்லை வரை எட்டுகின்றது, உம் பெயரை போல் புகழும் பரவுகின்றது. திருமலையின் நீதியினால் மகிழ்ச்சி பொங்கிட யூதகுல பெண்களெல்லாம் நடனமாடினர். யெகோவா தேவன் மாண்புமிக்கவர், சீயோனாம் திருமலையின் புகழுக்குரியவர். சீயோனாம் திருமலையை சுற்றி வாருங்கள், கோட்டைகளை கோபுரத்தை கண்டு களியுங்கள். வரப்போகும் தலைமுறைக்கு எடுத்து சொல்லிட அரண்மனையை அலங்கமதை உற்று பாருங்கள். இறுதி வரை நம்மை அவர் நடத்தி செல்லுவார், வழங்கிடுவார் நிறைவாழ்வு இறைவன் மட்டுமே. யெகோவா தேவன் மாண்புமிக்கவர், சீயோனாம் திருமலையின் புகழுக்குரியவர். நமது மன்னராளுகின்ற நகரமும் அதுவே, அனைத்துலகும் மகிழ்ச்சியாக இலங்கிடச் செய்வார். தொலைவடக்கில் புனித மலை அமைந்திருக்குது, வடிவழகில் ஈடு இணை இல்லாதது. யெகோவா தேவன் மாண்புமிக்கவர், சீயோனாம் திருமலையின் புகழுக்குரியவர்.